ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நம்ம ஆற்றுல விளக்கேற்றுறோம் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம். கார்த்தாலையோ இல்லை சாயங்காலமோ, ஒரு சில பேர் வெள்ளி செவ்வாழை மட்டும் விளக்கேற்றுவா, அதுவும் பரவாயில்லை. பட் திவசம் டெய்லி ஆற்றுல விளக்கேற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இருள் நீக்கி ஒளி கொடுப்பது அப்படின்னு பார்த்தேளா. ஸோ அந்த மாதிரி நம்ம ஆற்றுல முடிஞ்ச வரைக்கும் கார்த்தாலையோ இல்லை சாயங்காலமோ டெய்லியே நீங்கள் விளக்கேற்றிருங்கோ. அது வந்துட்டு ஒரு பழக்கமாகவே வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக குளிச்ச உடனே கிளம்பும்போது காத்தால விளக்கேற்றிட்டு கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமோ என்னமோ ஒரு நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்கள் கிளம்பிடுங்க. பெருசாக ஒன்றும் பண்ண வேண்டாம். அந்த பழத்தை அங்கே வச்சுட்டு நீங்கள் ஏற்றுக்கோமான்னு அனுகிரகம் பண்ணான்னு சொல்லிட்டா போனோம். வேறு ஒன்றுமே பெருசாக நம்ம பண்ண வேண்டாம். நம்ம என்ன சாப்பிட்டாலுமே ஆற்றுல ஈவன் சாப்பாடு சாப்பிட்றோம் பார்த்தா அந்த சாத்தை கொண்டு வந்து அவள்கிட்ட காமிச்சிட்டு அனுகிரகம் பண்ணு அப்படின்னு நீங்கள் காமிச்சிட்டு நீங்கள் சாப்பிட்டாலே போதும். ஏன்னா எந்த தெய்வமே வந்துட்டு எனக்கு கொடுன்னு வாங்கி சாப்பிடாது இல்லையா? நம்ம என்ன தேங்காய் உடைக்கிற பார்த்தாலும் அந்த தேங்காய் இளநீரை கொண்டு வந்து வச்சுட்டு இந்த இளநீரை அனுகிரகம் பண்ண, அந்த மாதிரி நம்ம என்ன ஆற்றுல யூஸ் பண்ணுறோமோ சாப்பிட்றோமோ அதை அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி கொண்டு வந்து அவள்கிட்ட காமிச்சிட்டு நம்ம சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் ஒன்று. ரெண்டாவது, இப்போ ஆற்றுல விளக்கேற்றும் பொழுது தீபம் எண்ணெய் ஊற்றியே நம்ம ஆற்றுல எப்போவுமே எல்லாம் நிறைய பேர் விளக்கேற்றுவா இல்லையா? அது நல்லெண்ணெய் அப்படிங்கிறது வந்துட்டு கடனை எல்லாத்தையும் தீர்க்கும் அப்படின்னு சொல்லுவாள். நெய் ஊற்றி ஏற்றினாக்கா ஐஸ்வர்யம் நிறையா பெருகும், தெய்வ அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாள் ஒன்று. அதுக்கப்புறம் வந்துட்டு இலுப்பை எண்ணெய்னு ஒன்று இருக்குது. மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த இலுப்பை எண்ணெயை ஊற்றி காமாட்சி விளக்கில் தானே குலதெய்வம் வந்து உட்காருன்னு சொல்லுவாள். அந்த இலுப்பை எண்ணெயை ஊற்றி நீங்கள் ஆற்றுல காமாட்சி விளக்கு ஏற்றினீங்கனாக்க குலதெய்வம் எங்கே இருந்தாலும் உங்கள் ஆற்றுல வந்து உட்காரும். ஒரு சில பேர் எனக்கு குலதெய்வம் எதுன்னே தெரியலன்னு சொல்லுவா பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கிற வாழ்க்கையை வந்துட்டு நீங்கள் அந்த ஏற்றி நன்னா வேண்டின்றேன்னாக்கா குலதெய்வம் உங்கள் ஆற்றுல வந்து கண்டிப்பாக உட்காந்துரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ அதனால இழுப்பு ரொம்ப ஒன்றும் காஸ்ட்லியாக இருக்காது. உங்கள் ஆற்றுல பக்கம் பக்கத்தில் அந்த எண்ணெய் கடை இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போய் கேட்டால் அவளே கொடுப்பா. அந்த இலுப்பை எண்ணெயை எடுத்துட்டு வந்து அதை கொஞ்சம் ஊற்றி நீங்கள் விளக்கேற்றி நீங்கள் பாருங்களேன், ரொம்ப நல்லது. அதே மாதிரி விளக்கெண்ணெயை கொஞ்சம் ஊற்றி நட்டு அது நின்று நின்று எரியும் அப்படிம்பா, ரொம்ப நல்லது. அதுவும் அது பாட்டுக்கு கொஞ்சம் உடனே தீர்ந்துடாமல் அது பாட்டுக்கு சின்னதாக நீங்கள் வச்சேன்னா பஞ்சு திரி போட்டு அது பாட்டுக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆற்றுல விளக்கேற்றும் பொழுது ரெண்டு திரியாக போட்டு அது ரெண்டத்தையும் ஒன்றாக்கி ஏற்றுங்கோ, அது ரொம்ப நல்லது. ஒத்த திரியாக போட்டு விளக்கேற்றப்படாது அப்படிம்பா. ஒரு சில காரியங்களுக்கு ஒத்த திரி ஏற்றிக்கலாம், பட் இந்த மாதிரி நம்ம ஆற்றுல ஏற்றுறதுக்கு ரெட்டை திரி போடுறது தான் நல்லது, சரியா? அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வெள்ளி விளக்கு வச்சுருப்பா பார்த்தா ஒரு சில பேர்லாம் அந்த வெள்ளி காமாட்சி விளக்கில் வந்துட்டு நெய் ஊற்றி வியாழக்கிழமையில ஏற்றினேன்னாக்க குழந்தைகளுக்கு கல்வி நன்னா வரும். குட்டிகள் ஒரு சில பேர் வந்துட்டு என் குழந்தை படிக்க மாட்டேங்கிறது மம்மி, நல்ல மார்க் வாங்கணும், 10th exam வந்துடுத்தோ, +2ல் நல்ல மார்க் வாங்கணும், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வருத்தப்பட்டிருக்கா. ஸோ அவள் வந்துட்டு நீங்கள் வியாழக்கிழமையில் காலங்காத்தால் குளிச்சுட்டு நெய் ஊற்றி வெள்ளி விளக்கில் நீங்கள் விளக்கில் ஊற்றி ஏற்றினீங்கன்னாக்கா கண்டிப்பான முறையில் படிப்பு குட்டிகளுக்கு நன்னா வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு நெய் முடிஞ்சவா நெய் ஊற்றி ஏற்றுங்கோ. அதே மாதிரி தீபம் எண்ணெயோ இல்லை நல்லெண்ணெய் எது இருக்கோ அதை நீங்கள் எப்போ போல் ஏற்றலாம். பட் இந்த இலுப்பை எண்ணெய் அப்படிங்கிறது வந்து ரொம்ப விசேஷம். ஸோ அதனால இலுப்பை எண்ணெயை ஊற்றி ஏற்றுங்கோ. அதை மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆற்றுல விளக்கேற்றும் பொழுது ஒரே ஒரு ட்ராப் வேப்பெண்ணெய் வாங்கி சாமிகிட்டே வச்சுருங்கோ, ஒரு சின்ன பாட்டிலில். அதை வச்சுட்டேன்னாக்கா அதை ஒரு ஒரு ட்ராப் விளக்கில் ஊற்றினேன்னாக்கா நம்ம ஆற்றுல ஏதாவது கெடுதல் பண்ணியிருந்தாலும் பில்லி சூனியம் ஏவல் எதுவும் திருஷ்டி எதுவுமே நம்மளை அண்டாது. வேப்பெண்ணெய்க்கு அத்தனை ஒரு சக்தி இருக்குது. நிறைய ஊற்றப்பாங்களே திகு திகுன்னு எரியும் அப்படிம்பா. ஸோ ஒரு ட்ராப் அதில் ஊற்றி வச்சுருங்கோ, அது வந்துட்டு ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கோ, கண்டிப்பான முறையில் மாற்றம் கிடைக்கும்.